என்னம்மா என்னாச்சு? அப்பா ஏதாவது சொன்னாரா?
இந்த வட்டிக்கு விடுவாங்கல்ல, அவங்க உன்னை தேடி வந்தாங்க. நீ இல்லைன்னு அப்பாவை கூட்டு போயிட்டாங்கடா. இன்னும் வரல. ஆமாடா, இப்ப எங்க இருக்காரோ எப்படி இருக்காரோ தெரியல.
என்னம்மா சொல்ற? காலையிலேருந்து வரலையா?
ஆமாப்பா.
வீட்டுக்கு போறேன்.
வா, விளக்கு மறு பீது.
நான் வாசவன் கட்சியா நீ வந்து உக்காந்தியா இங்க?
இல்லைங்க ஐயா, என் பையன் வெளியில் போயிருக்கான். அவன் வந்த உடனே வரதன் சாரை பார்த்து பேசிட்டு போகலான்னு இருக்கேன்.
இங்க பாடுறா அண்ணாத்த வேஸ்ட்டுப்பா. ஓடுற குதிரை மேல துட்டை கட்ட சொன்னா நொண்டி குதிரை மேல துட்டை கட்ட ஓடியா ஓடியா ஓடியானா எங்க ஓடியாரா போயிடுச்சு. மூஞ்ச பாத்தியா சாவுகிறாக்கி. ஏய், என்ன விளையாண்டுக்கிறீங்க? மங்காத்தாவா ரம்யா?
செஸ்ஸு.
இப்படியே சூது விளையாண்டுருங்க. ஒரு நாள் போலீஸ்காரன் வந்து லைட்டி விடுவான், அப்புறம் தெரியும்டா உங்களுக்கு.
சோக்கா சொல்லிட்டாரு ஏசுன்னு ஐயோ, அவார்டு கொடுக்குடா அவருக்கு.
என்னப்பா இங்கே உட்காந்துருக்கீங்க?
கடன் வாங்கிட்டோம் இல்லைப்பா, அசிங்கப்பட்டு தானேப்பா ஆகணும்.
அதான் நான் வந்துட்டேன்லப்பா, நீங்கள் கிளம்புங்க.
இல்லைப்பா, இங்கே தான் உட்கார சொல்லியிருக்காங்க. வரதன் சாரை பார்த்துட்டு தான் போகணும்ப்பா.
அதுக்காக காலையிலேருந்து இங்கே உட்காந்துருக்கீங்களாப்பா? நீங்கள் கிளம்புங்க, அம்மா காத்துட்ருப்பாங்க. நான் வரணும்னு பார்த்துட்டு வரேன்.
அனுப்ப மாட்டாங்கப்பா.
அண்ணே, அப்பாண்ணே.
நீ சொகுசா கூட்டின்னு போறதுக்கா நாங்க தூக்கி வந்து வச்சிருக்கோம்.
வணக்கம் வரதா.
என்ன நான் சொன்னேன்ல, நம்ம பையன் தான்.
என்ன பண்ற?
அண்ணே
ப்ளீச்சிங் பவுடர், பினாயில் இதெல்லாம் நானே ப்ரிப்பரேஷன் பண்ணி விற்றுனுக்குறேண்ணா.
இந்த இதை குத்துரு.
அண்ணே, அதான் நான் வந்துட்டேன்ல அண்ணே.
டேய் மாசம் 5 தேதிக்குள்ள வட்டி, 3 மாசத்துக்குள்ள அசலு.
அப்பா அனுப்பிச்சிடலாண்ணே. நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் செய்கிறேண்ணே.
இல்லை பின்ன விட்டா நான் உடச்சிருவேன்.
என்ன இங்க இருக்க கூசுதோ துட்டை வாங்கி ஜோபில போடும்போது தெரியல
அண்ணனை பத்தி தெரியும்ல?
எல்லாம் கண்ணு மாதிரி குத்துருண்ணா.
பேசுறான்.
வாங்கும்போது எல்லாம் அப்படிதான் சொல்லுவீங்க.
என்ன கமலாக்கா, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
அண்ணே, வட்டியெல்லாம் கூட கரெக்டாக கட்டிட்டேண்ணே.
ஏதோ போய்க்கு நிற்குது வருதா.
அம்மா கழுத்துல இருந்த கடைசி குண்டு மணி கூட வித்துட்டேன்.
ஏய், வட்டியை குத்துட்ட அசல எவனா தருவா? இங்க உக்காந்து இருக்கானே உங்க ஒப்பனா தருவா? வந்துட்டானுங்க கேன.
அண்ணே, அப்பாண்ணே. அண்ணே, அண்ணே,
அண்ணா, ஒரு சின்ன மேட்ரு, ஆனகொண்ட வரையும் போட்டு வந்துடுறேன்.
வணக்கம் ஐயா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா வந்தா.
அண்ணே, அண்ணே, அப்பா ஹார்ட் பேஷண்ட்ண்ணே.
இல்லைங்க ஐயா.
பணியெல்லாம் வேணாண்ணே, ஆப்ரேஷன் பண்ணி விட்டுண்ணே.
ஓ என்ன உருடுவானா?
வேணாண்ணே.
வாங்கின காசை கொடுக்க வாக்கு இல்லை. ஏ, இவெல்லாம் உசுரோட இருந்தா செத்தானடா.
ஐயோ ஐயோ, அப்பா
போங்கப்பா, போங்கன்னு சொல்றேன்ல.
இருப்பா, வேணாம்பா.
முதல்ல இருந்து போங்க, போங்கன்னு சொல்றேன்ல.
அவசரப்பட்டுட்டியப்பா.
என்னப்பா அவசரப்பட்ட? என் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துவான், பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
அது இல்லைப்பா, அவன் எம்எல்ஏ மூர்த்தியோட ஆளாம். அவங்க கிட்டலாம் நம்மால மல்லு கட்ட முடியாதுப்பா.
என்னப்பா பண்ணிடுவானே அவனு?
பாத்துப்பா.
மான மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு செத்து போன பணமாக இருக்க சொல்கிறீங்களா?
சேகரே சேகரே, எம்எல்ஏ மூர்த்தி கார் வந்துங்கிறா. பசங்க எல்லாம் போட்டு வந்துங்கிறான் போலுக்குறா.
தம்பி சேகரே, வேணாண்டா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுடா.
தம்பி சேகரு, நான் சொல்றத போகாத, நீ
நீ சும்மா இருமா, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா சொல்றல்ல,
போகக்கூடாது.
நீ சும்மா இருங்க.
வீட்டை விட்டு வெளியே போகாதடா.
சொல்றல, டே டே டே, சொல்றதை கேளப்பா,
டேய், நாங்க சொல்றத கேளுடா. டேய்,
எவன் வர்றான்னு பாத்திரலாம்.
கீழ்படிப்பா, வேணாம்ப்பா,
அந்த எம்எல்ஏ கால் வேணா நாங்க உழறோம்டா.
நீ உள்ள போமா, நீங்க
கேளுப்பா,
சொன்னா கேளுடா.
உள்ள போக வரீங்களா இல்ல?
கேளுப்பா.
போங்க உள்ள.
டேய்
பா
நான் எம்எல்ஏ கால்
வேணாண்டா.
உள்ள போங்க.
வந்தாலும் மன்னிப்பு கேட்கறேன்ப்பா,
வாங்கப்பா, போங்க உள்ள.
சேகரே, நாங்க சொல்றத கொஞ்சம் கேளுப்பா.
வேணாம்ப்பா. டேய் கதவை திறடா, தம்பி, கதவை திறடா.
நான் சொல்ற வரைக்கும் யாரும் வெளில வராதீங்க. எவன் வர்றான்னு பாத்திரலாம். வாடா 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 வாடா.
டேய் டேய் போகாதடா தம்பி, கதவை திறடா.
கதவை திறடா.
டேய்.
வா வா வா.
யாருப்பா எங்க சேகரு? வரதன் அடிச்ச உஸ்தாது.
ஏன் நான் தான் என்ன பண்ண போறா?
என்னால வளர்ந்த நாய் கொஞ்ச நாளா எம்முன்னாலே மாற தூக்கி பேச ஆரம்பிச்சிட்டான். நானே நாள் பார்த்துக்கிட்டு இருந்தேன், நீ முந்திட்ட. சந்தோஷம். அவன் வட்டிக்கு விட்ட காசெல்லாம் யாரை நினைக்கிற? எல்லாம் என்னதான்.
இல்லை, அது உங்கள் காசுன்னு எனக்கு தெரியாதுண்ணே.
காசு கிடக்குது கழுத விடு, மனுஷன் தான் முக்கியம். நீ சரியானு சொல்லு. அவன் இருந்த இடத்துல ஒன்ன வச்சு அழகு பார்க்கற.
புரியலண்ணே.
ராஜா, உன்னை பார்த்து ஊரே பயந்துகிட்டு இருக்கு. அதான் உன் மூலதனம். மத்தவங்க பயந்தெளிகிறதுக்குள்ள நாம சம்பாதிச்சிடணும். நல்லா யோசிச்சு பாரு சேகர், காலம் போனா வராது ராஜா. வண்டி எடுறா.
துரை கிளம்பிட்டாரு போல இருக்கு. லட்ச லட்சமா சம்பாதிச்சு வந்து கொட்ட போறாரு. இந்த சனியனுக்கு பண்ண செலவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருந்தா என் பொண்ணு கல்யாணத்தையாவது சீரும் சிறப்புமா ஜாம் ஜாம்னு பிரமாதமா நடத்திருக்கலாம். தண்டச்சோறு ஈஸ்வரா, இவனை பெத்த பாவத்தை எங்க போய் கரைக்க போறனோ? காரண காசு சம்பாதிக்க துப்பு இல்ல, ரோசம் மட்டும் பொத்துட்டு வருது பாத்தியா? இப்படியா இருந்தா சரியா போச்சா? உருப்பட்டு இருந்தா பரவாயில்ல. சனிய எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு. வீட்டுக்கு நஷ்டம், நாட்டுக்கு நஷ்டம்.
ஏன் ஒரு பிள்ளை? ஏன் நானா கேட்டேன்? பிளஸ் 1ல காமர்ஸ் சேர்க்க சொல்லி நானா கேட்டேன்? ஐயோ, சயின்ஸ் குரூப்ல எடுத்தா காலேஜ் சேர்க்கும்போது நிறைய டொனேஷன் கொடுக்க வேண்டியிருக்குமாமே, அதுக்கெல்லாம் நமக்கு சக்தி இல்லாமா?
என்னங்க என்னங்க, டேய் டேய் வேண்டாம்டா, பேசாதடா. வேணாங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
ஆமாண்டா, உன் கூட படிச்சவனா உன்னை மட்டும் ஊசிட்டு இருக்கானா?
யாரு? நானா சொன்னேன்? ஏ விடு சும்மா.
அவன் குடும்பம் கூட்டிட்டு செட்டிலாவல, சம்பாதிக்க துப்பு இல்ல, பேசுறா பாரு பேச்சு.
வேண்டாம்டா,
ஏன் சும்மா இருக்கானுங்க?
முடியாது
பாதி பேர் அவங்க அப்பா பார்த்த வேலை போய் உட்காந்துட்டானுங்க.
சரி.
மீதி பேரு காசை கொடுத்து வேலை வாங்கிருக்கானுங்க.
வேண்டாங்க.
மிச்சமே இருக்கால வாட்ஸ்அப்ல பீரி இருக்கானுங்க. அந்த வேலைக்கு லஞ்சம் கொடுக்கணும். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? ஏதோ நல்ல வேலைக்கு போகணும், மாசம் சம்பளத்தை கொண்டு அவங்ககிட்ட தரணும், அம்மாவுக்கு ஒரு சேலை வாங்கி தரணும், தங்கச்சி நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி தரணும்னு ஆசை இல்லையா என்ன? வேலை கிடைக்கல, வெளியில இருக்கவங்க தான் புரிஞ்சுக்கல, வீட்டுக்குள்ளே இருக்கீங்க நீங்களே. ஆமா, எங்கம்மா போவேன் நானு?
தம்பி அழாதடா, அம்மா சொல்றேன்ல.
வலிக்குது.
Come, come.
Yeah.
So this is my property, Sam. Totally 1.75 acre housing plot.
பக்கத்துல எதுவும் டெவலப் ஆகல.
நீ வேற, வேர்ல்ட் சிட்டி ப்ராஜெக்ட் ஒன்று வரப்போகுது பாங்க.
ஏரியா கொஞ்சம் ரிமோட் தான் இருக்குல்ல.
சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா everything will get develop man. என்னை நம்பு, இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வந்துருச்சுன்னா அந்த ஏரியாவே மாறிடும். முதல்ல போய் இடத்த பாரு சார்.
நல்லா வந்துட்டா.
யோ கூட்டின்னு போயா, முருகேசன் தண்ணி கொடு போயா.
Okay, let's go see the plot first.
கதிரு, டேய் இங்கேடா பண்ணிக்கிட்டு இருக்க? எப்படா இருக்கு?
அண்ணே நான் நல்லா இருக்கேண்ணே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
வாடா, சும்மா வாடா. பார்த்து
எங்க அண்ணே, எங்க அண்ணே?
மெதுவா. வாழ்க்கை ஒரு ரேஸு கதிரேசா. இங்கே ஓடுறவெல்லாம் ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கிறோங்கிறது யாருக்கும் முக்கியம் இல்லை. ஜெயிக்கணும்னு மட்டும் நினச்சா பிழைக்கிறதுக்கு 1000 வழி இருக்குடா. அதை விட்டுட்டு யாரும் என்னை கண்டுக்கல, யாரும் என்னை மதிக்க மாட்றாங்கன்னு புலம்பிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், நீ மட்டும் தனியாக ஊழையிட்டுக்கிட்டே சாக வேண்டியதுதான். கண்டுக்கிறதுக்கு நாதி இருக்காதுடா. எல்லாம் வேஷம்டா. இங்கெல்லாம் வேஷம் போட்டால் தாண்டா வித்தை காட்ட முடியும்.
ஏய், சம்பாதிக்கிறதா எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம்டா. இன்னைக்கு என்ன பாரு, Sivaraman real estate, Sivaraman share market, Sivaraman finance.
உலகத்தில் எதை எதெல்லாம் ஏமாற்றி சம்பாதிக்க முடியுமோ அது எல்லாத்துலேயும் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இங்கெல்லாம் ஜெயிக்கிறவன் சொல்கிறது தான் நியாயம், தர்மம் எல்லாமே. புல்ல மான் சாப்பிடும், மான புலி வேட்டையாடும். இதான் யதார்த்தம்.
டேய், இப்படியே இடிஞ்சு போய் வந்துருக்கிறியே, என்ன செய்யறது தான் எண்ணம்? ஆ,
எனக்கு வாழவே பிடிக்கல சித்தப்பா. எல்லாத்துலேயும் தோத்துட்டேன். இந்த மூஞ்சி வச்சுன்னு வெளியே போகிறதுக்கே எனக்கு பிடிக்கல.
போடா போடா போய் பத்துனே, எதில்ரா தோத்துட்ட? இதுவரையிலும் நீ பட்ட பாடு இருக்குதே, அதுவே நீ ஜெயிச்சதுக்கு சமண்டா. நாங்கெல்லாம் அங்கே இல்லை, பழைக்க முடியல. பட்டணத்தில் இருந்தால் தான் பழைக்க முடியுமா என்ன? இங்கேயும் வாழலாம்டா. சரி, என்னமோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். இந்த உலகம் ரொம்ப அழகானது மகேஷ். கண்ணை மூடிக்கிட்டே தெரியறதே இல்லை. வாழ்க்கைனா என்னடா, சாப்பிட்டா சிரிச்சிடணும், படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடணும்டா. கடைசி வரையிலும் சொந்த பந்தம்னு ஒரு 4 பேர் சுற்றி இருந்துட்டா போதும்டா. சந்தோஷன்றது நம்ம மனசில் தான்டா மகேஷ் இருக்குது.
உன்னை பார்த்து ஊரே பயந்துகிட்டு இருக்கு. அதான் உன் மூலதனம். மத்தவங்க பயந்தெளிகிறதுக்குள்ள நாம சம்பாதிச்சிடணும்.
வாழ்க்கை ஒரு ரேஸு கதிரேசா. இங்கே ஓடுறவெல்லாம் ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கிறோங்கிறது யாருக்கும் முக்கியம் இல்லை. இங்கெல்லாம் ஜெயிக்கிறவன் சொல்கிறது தான் நியாயம், தர்மம் எல்லாமே. புல்ல மான் சாப்பிடும், மான புலி வேட்டையாடும். இதுதான் யதார்த்தம்.
காலம் போனா வராது ராஜா.
இல்லை மாமா இருக்காரு.
ம், இருக்காரு, உள்ள வாங்க.
பரவாயில்ல, கூப்பிட.
சரி.
வணக்கம் மாமா.
என் மகேஷ் உள்ள வரத்தானையா?
பரவாயில்ல, இருக்கட்டும் மாமா.
ஆ விசாலம், மகேஷ் வந்திருக்காப்புல, காப்பி போடு.
மாமா, உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கலான்னு. இல்லை மாமா, நான் மெட்ராஸ் வேணான்னு வந்துட்டேன் மாமா. நீங்கள் சரின்னு சொன்னீங்கன்னா உங்கள் கூடயே கூத்தாடிட்டு அப்படியே ஒத்தாசையாக இருந்துடலான்னு.
என்னது கூத்தா? ஏன் உன் சினிமா என்னாச்சு? அங்கே ஒன்றும் போனி தட்டலையா? ஆ,
அதுக்கு இல்லை மாமா.
கூத்துன்னா என்னன்னு தெரியுமா? அடவுக்கு அர்த்தம் தெரியுமாடா உனக்கு? கூத்துன்னா ராத்திரி ஃபுல்லாக கண்ணு மூச்சு ஆடணும். நாலு சுத்து கிரிக்கி அடிக்க முடியுமாடா உன்னால? இல்லை ரெண்டு அடவு தான் போட்டுருவியா? 32 கட்டு இருக்குது, அதை உன்னால் தாங்கி நான் ஆட முடியுமா? கூத்து ஆட வந்துட்டானா கூத்து. இதா இவனுங்களுக்கு தினம் சொல்லி தரேன், ம் ஒன்றும் பிடுங்கலை. அவனுங்களே அப்படி இருக்கும்போது நீ எங்கேருந்துடா புதுசாக வந்துட்ட? ராத்திரி கட்ட ஆரம்பிச்சா வெடிய வெடிய மூச்சுன்னு ஆடணும். சேர்ந்தா போல உன்னால் மூச்சுனாதான் இருக்க முடியுமாடா? ஆ, எல்லாத்தையும் மீறி வெட்டி பசங்களுக்கு வித்தை கத்தர்னு போர்டை மாட்டி வச்சிருக்கேன். சும்மா காலங்கத்தால கோவத்தை கழிப்பின்னு. இப்போ ஒன்றும் கெட்டு போல, இங்கே இருந்துக்க, நம்ம காடு கையெல்லாம் பார்த்துக்கோ. ஒரு உர காடையோ பொட்டி காடையோ வச்சு தரேன், அதை வச்சு போச்சுக்கோ. உனக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்கிறேன். அதை விட்டுட்டு கூத்து கீத்துன்னு இந்த பக்கம் வந்த.